அதற்கு பதில் நடவடிக்கையாக தற்போது பாகிஸ்தானும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக அட்டரி எல்லையை உடனடியாக மூடுவதாக நேற்று இந்தியா அறிவித்ததை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய வாகா எல்லையும் நாங்கள் உடனடியாக மூடுவோம், இந்தியாவுடனான அந்த வாகா எல்லையில் வழியாக மேற்கொள்ளப்படுகின்ற வர்த்தக உறவுகளை முறித்துக் கொள்வதாக தற்போது பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. அதே போல பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் பணியாற்றக்கூடிய ராணுவ உயரதிகாரிகளை அங்கீகரிக்கப்படாத நபர்களாக அறிவித்து அவர்கள் உடனடியாக வெளியேற உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் அங்கு இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் எண்ணிக்கை 30ஆக குறைத்திருக்கிறது. மிக முக்கிய முடிவாக இந்தியாவிலிருந்து இயக்கப்படும் விமான நிறுவனங்களுக்கு பாகிஸ்தான் வான்வெளியை உடனடியாக மூடுவதாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. இந்திய அரசால் அல்லது எந்த ஒரு இந்தியர்களால் இயக்கப்படுகின்ற எந்த ஒரு விமானமும் பாகிஸ்தான் வான் பரப்பில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை தற்போது பாகிஸ்தான் பதில் நடவடிக்கையாக அறிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.